வணக்கம். Chennai SK Kitchenல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா மொறு மொறு மசால் வடை. இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது வந்து நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியே வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அவ்வளோ ஊற வச்சுக்கோங்க. அதை வந்து நல்லா ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. அதை நல்லா விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கிளறி அரைச்சிக்கோங்க. இதில் நம்ம அறுத்து வச்ச ஒரு 2 பெரிய வெங்காயம் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். தட்டி போட்டால் தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி அதேமாதிரி பொடியாக நறுக்கியிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி அதேமாதிரி நறுக்கி போட்டிருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா உடச்சி விடுங்க. நாலு பக்கமும் நல்லா உடச்சி விட்டு பிரட்டி விட்டுக்கோங்க. இதில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு. இது முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம இதில் ரவை போடுறோம். ரவை எதுக்காக போடுறோன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், ரொம்ப நேரம் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். அதுக்காக நீங்கள் ரவை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் போட மாட்டாங்க, ஆனால் நான் ரவை போட்டு செஞ்சுருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப நல்லா வரும். உப்பு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா அதை கலந்து விட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். எண்ணெய் நல்லா நம்மளுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம், அது காஞ்சிருச்சு. நம்ம வடையை வந்து அழகாக கொஞ்சம் ரொம்ப கனமாக இல்லாமல் கொஞ்சம் தட்டையாக அப்படி இருக்கிற மாதிரி, ஏன்னா உள்ளே நல்லா அப்போ வேகும், நல்லா பிஸ்கட் மாதிரி நல்லா கிடைக்கும். ரொம்ப குண்டு குண்டாக தட்டினிங்கன்னா உள்ளே அப்படியே மாவாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் தட்டையாக கையிலேயே கூட நீங்கள் தட்டி போடுங்க. இல்லை கவரில் அது பிகினர்ஸ்லாம் கொஞ்சம் செய்ய தெரியலன்னா கொஞ்சம் லைட்டாக கையை ஈரம் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கவர் வச்சு கூட நீங்கள் தட்டி போடுங்க, ஈஸியாக இருக்கும். ஆனால் கூடுமான அளவுக்கு நம்ம கையில் செய்கிறது வந்து அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம பெசிகிறப்ப கூட நான் வந்து க்ளவுஸ் இல்லாமல் தான் செய்கிறேன். அதனால் பார்க்குறவங்க இப்படி பண்ணுறாங்களேன்னு நினைக்காதீங்க. நம்ம எப்போவும் நம்ம கையில் செய்கிறது ரொம்ப அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்மளுடைய மொறு மொறு மசால் வடை நல்லா இந்த ரெட் கலர் வரட்டும், ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மொறு மொறு masal vadai ready. Thank you for வாட்சிங். Please like and share, subscribe.